தமிழுக்கும் அமுதென்று பெயர், அந்த தமிழின்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்று புரட்சி பாரதிதாசன் அவர்களின் அமுத வரிகளை நெஞ்சில் ஏந்தி இன்று இந்நூல் வெளியீட்டு விழாவில் உங்கள் அனைவருடனும் இணைந்திருப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் கையில் ஏந்தியிருக்கும் ஏன் தூய தமிழ் என்னும் இந்நூல் வெறும் காகித தொகுப்புகள் அல்ல. அது நம் தாய்மொழியின் மீதான மிக ஆழமான காதலின் வெளிப்பாடு. இதனை தமிழுலகிற்கு தந்தருளிய அருமை அண்ணன் இளஞ்சேந்தன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் தூய தமிழ் என்ற கேள்விக்கான விடையை மிக எளிய நடையில் அனைவருக்கும் புரியும்படி, அதே சமயத்தில் மிக ஆழமான மற்றும் விளக்கமான கருத்தியலையும் அவர் பதிவு செய்துள்ளார் இந்த நூலில். இது ஒரு விழிப்புணர்வு நூல் மட்டுமல்ல, தமிழ் மொழியின் தொன்மை மற்றும் தூய்மையை பறைசாற்றும் விதமாகவும் அதை நிலைநாட்டும் ஒரு ஆவணமாக திகழ்கிறது. தூய தமிழில் பேசுவதை பற்றியும் அதன் முக்கியத்துவத்தையும், ஒருவேளை அதை தவறினால் அது வரும் பின்விளைவுகளையும் அவர் கூறுகிறார். தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என்று அழைக்கப்படும் மறைமலை அடிகளார் கூறியது போல், தமிழ் மொழி தன்னிறைவு பெற்ற மொழி. எந்த மொழியை சார்ந்தும் அது இயங்கவில்லை, தனித்து இயங்கக்கூடிய தன்மை பெற்றவை. மற்ற மொழிகளை விடவும் சிறப்பானவை மற்றும் மற்ற மொழிகளிலும் தனித்துவமிக்கவை. நிர்வாகம், அரசியல், அறிவியல், சட்டம், பொறியியல் போன்ற எல்லா துறைகளுக்கும் அதால் சொற்களை ஏற்க முடியும், சொற்களை உருவாக்கி கொள்ளலாம். மற்ற மொழிகளில் இருந்து சொற்களை அது எடுக்க தேவையில்லை. மிகவும் பழமையான தொன்மையான மொழி. தொல்காப்பியம், சிலப்பதிகாரம் போன்ற பல இலக்கியங்கள், நூல்கள் உள்ளன. தமிழுக்கென்று தனி சொல்வளம், இலக்கியம், இலக்கண மரபு அனைத்தும் உள்ளன. தேவாரம், திருவாசகம், திருப்பாவை, திருவெம்பாவை போன்ற பக்தி இலக்கியங்களும் உண்டு. அதனால்தான் இலங்கை கவிஞர் சச்சிதானந்தர் கூறுகிறார், சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்ற சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று. இளஞ்சேந்தன் அவர்கள் செந்தமிழ் திருத்தேர் மற்றும் தூய தமிழ் மாணவர் இயக்கம் வழியாக ஆற்றி வரும் தமிழ் பணிகள் போற்றுதலுக்குரியவை. தன் உள்ளத்தில் எழுந்த தமிழ் உணவை எழுத்தாக்கி ஒரு நூலாக அவர் வடிவத்திருக்கிறார். அதை நான் மனதார பாராட்டுகிறேன். நண்பர் இளஞ்சேந்தன் அவர்கள் தமிழ் பணி மென்மேலும் தொடரவும், அவர் இன்னும் இதைப்போல் பல நூல்கள் அவர் எழுதி தமிழ் சமுதாயத்திற்கு தர வேண்டும் என்றும், எல்லாம் வல்ல இறைவனும் தமிழனும் வாழ்த்தி அவர் தமிழ் பணி நன்கு தொடர வேண்டும் என்று கூறி, சான்றோர்கள் அமர்ந்திருக்கும் இம்மேடையில் எனக்கு பேச வாய்ப்பளித்த அண்ணன் இளஞ்சேந்தன் அவர்களுக்கும் மற்ற அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.